வணக்கம், வாழ்க வளமுடன். அடிக்கடி இப்போ நம்ம சந்திக்கிற நபர்கள் உங்கள் சொந்தங்களாக கூட இருக்கலாம், நீங்களாகவும் இருக்கலாம். வாய்ப்புண் அடிக்கடி வாயில் புண்ணு வருதுன்னு சொல்கிறத கேட்குறோம். அதுக்கு என்ன காரணங்கள் கொஞ்சம் பார்த்தோம்னா, உடலில் நீர் சத்து பற்றாக்குறைங்கிறது வாய்ப்புண்ணுக்கான முக்கிய காரணம். வாய்ப்புண்ணிற்கு முதன்மையான காரணம் வயிற்றிலும் அல்சர் இருப்பதே ஆகும். இரைப்பையில் உணவு குடல் வால்களில் சுரக்கும் அதிகப்படியான அமிலம் அல்லது நேரந்தவறிய உணவு முறைகளால் வயிற்றில் அல்சர் ஏற்படுகிறது. அது வாயிலும் வெளிப்படுகிறது. ஊட்டச்சத்துக்கள் குறைபாடு, இரத்த சோகை மற்றும் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் குறைபாடும் வாய்ப்புண்ணுக்கு மற்றொரு காரணமாக அமைகிறது. இந்த காலங்களில் நிறைய பேர் இரத்த சோகை உள்ளவங்களுக்கு வாய்ப்புண் தொடர்ந்து இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அது வந்துட்டு உடனே சரியாகிற மாதிரி இல்லாமல் ரொம்ப நாளாக வாய்ப்புண்ணு கஷ்டப்படுத்துறது இந்த இரத்த சோகை உள்ளவங்களுக்கு. வாய்ப்புண் இருக்கும்போது கொய்யா பழத்தை தொடர்ந்து ஒரு வாரம் சாப்பிட்டு வந்தால் குணம் கிடைக்கும். மேலும் கொய்யா இலைகள் வாய் முழுவதும் படும்படியாக நன்கு மென்று நல்லா வாயில் மென்று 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 துப்புனோம்னா ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இவ்வாறு தொடர்ந்து செய்து வர கொய்யா இலையின் மருத்துவ குணங்கள் வாய்ப்புண்ணை ஆற்றுகிறது. இதற்கு பதில் கொய்யா இலை இரண்டை வெந்நீரில் போட்டு கொதிக்க வைத்து கொய்யா இலை கஷாயம் தயாரித்து அந்த நீரில் வாய் கொப்பளித்து வந்தாலும் வாய்ப்புண் விரைவில் குணமாகும். தேனில் உள்ள புண்ணை ஆற்றக்கூடிய ஆன்டிசெப்டிக் குணங்கள் வாய்ப்புண்ணை ஆற்றும். வாய்ப்புண்ணில் உள்ள இடங்களில் விரலால் தேனை எடுத்து தடவி விட்டோமென்றால் நன்கு குணம் தெரியும். சீரகத்தை நெய்யில் வறுத்து பொடியாக்கி காலை மாலை இருவேளை தேனில் குழைத்து சாப்பிட்டு வந்தால் வாய்ப்புண் குணமாகும். வாயில் புண் இருக்கும் இடத்தில் நல்லெண்ணெயை தடவி வருவதும் நல்ல மாற்றம் காணலாம். நெய் இருந்தாலும் வாய்ப்புண் இருக்கிற இடத்துல தடவலாம். இது எல்லாமே அந்த காலத்தில் சொல்லுவாங்க. கிளிசரின்னு ஒன்று கடையில் விற்கும், அந்த வாங்கி புண் மேலே தடவை சொல்லுவாங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் நமக்கு பாட்டிமார்கள் சொல்லி கொடுத்த சிறு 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 உடல்நல குறிப்புகள். அதை இப்போ நம்ம திரும்ப யூடியூப்பில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை. வாழ்க வளமுடன்.